காலமற்ற ரோஸ்.
ஈத்தோரியாங்கிற ஒரு அழகிய உலகத்துல ரோசலண்டுங்கிற ஒரு இளவரசி வாழ்ந்து வந்தாங்க.
25? நான் ஏற்கனவே மாற ஆரம்பிச்சிட்டேன்.
இந்த மாதிரி வயசுகள் அதிகமாகும் போதுதான் பிறந்த நாள் கொண்டாட்டத்துக்கான ஆர்வங்கள் குறைய ஆரம்பிக்கும். ரோசலண்டுக்கும் வெளியே சொல்ல முடியாத மனசுக்குள்ள சில சோகங்கள் இருந்துச்சு.
ரோசலின், ரோசலிண்ட், நான் உனக்காக ஒன்னு கொண்டு வந்திருக்கேன்.
ஆமா, இது என்னது?
இத நானே என் கையால செஞ்சிருக்கேன். பாரு, நம்ம ரெண்டு பேரையும் வரைஞ்சிருக்கேன்.
ஓ லில்லியா, இது பார்க்க ரொம்ப அழகா இருக்கு.
உனக்கு வளர்ந்துட்டா மாதிரி தோணுதா? உனக்கு இப்போ 25 வயசு ஆகுது. அப்படின்னா நீ ரொம்ப பெரியவல்ல?
எனக்கு வித்தியாசமா இருக்கு.
இந்த பிறந்த நாள் ரொம்ப சிறப்பா இருக்க போகுது. நம்ம டான்ஸ் ஆடலாம், கேக் சாப்பிடலாம். அதுக்கப்புறமா இந்த மொத்த அத்தோரியாலையும் நீ தான் ரொம்ப பிரிட்டியா இருக்க போற.
Thank you Lilia. என்னை எப்படி சந்தோஷப்படுத்தணும்னு உனக்கு நல்லாவே தெரியும். சரி, இப்ப எல்லாரும் போய் ரெடி ஆயிட்டாங்களான்னு பார்த்துட்டு வரியா? நேரம் ஆயிடுச்சு. என்னதான் சில விஷயங்களை தட்டி கழிக்க பார்த்தாலும் அது நம்மளை காயப்படுத்திட்டே இருக்கு. என்ன நடக்குது? இளவரசி ரோசலிண்ட், நீங்க யாரு? என்னோட பேரு சிபிலா. நான் ரொம்ப தூரத்துல இருந்து உன்னை கண்காணிச்சுக்கிட்டு இருக்கேன். உன் மனசுல இருக்கிற பாரத்தை நான் இன்னைக்கு தான் உணர்ந்தேன். நீங்க இப்ப இந்த கண்ணாடி வழியாவா வெளியே வந்தீங்க? கண்ணாடி வழியா நம்ம பல உலகத்துக்கு போக முடியும். வருஷங்கள் கடக்கறதா பார்த்து நீ பயப்படுற இல்லையா? உனக்கு வயசாக போறதையே நீ நினைச்சுக்கிட்டு இருக்க, அதான் உனக்கு கஷ்டமா இருக்கு. நினைக்கிறேனா? என்னாலேயே அதை பார்க்க முடியுது. ஒரு சின்ன சுருக்கம், என் தோலும் மாற ஆரம்பிச்சிருச்சு. என்னோட இளமை சீக்கிரமா மறைஞ்சுக்கிட்டு இருக்கு. எனக்கு என்ன தோணுதுன்னா, கொஞ்ச நாள்ல எனக்கே நான் அடையாளம் தெரியாம போயிடுமோன்னு. நீ உன்னோட அழகை இழக்க போறதில்ல ரோசலிண்ட். ஒவ்வொரு நாளும் நீ நாட்கள் கடக்குது, நேரம் கடக்குதுன்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டே இருக்க வேண்டாம். என்ன சொல்றீங்க? இப்ப நான் உனக்கு ஒரு பிறந்தநாள் பரிசு கொடுக்க போறேன். என்கிட்ட சக்தி இருக்கு, அதை வச்சு உனக்கு பிடிக்கிறத நான் கொடுக்கறேன். எப்பவுமே இளமையா இருப்ப.
எனது பிறந்த நாள் பரிசா எப்பவும் இளமையா இருப்பனா? இதுக்கப்புறம் உனக்கு வயசே ஆகாது. எப்பவுமே இளமையா இருப்ப. அழகா ஜொலி போட. எத்தனை வருஷம் கடந்தாலும் உனக்கு எதுவும் ஆகாது. உன்னோட தோற்றம் எப்பயுமே மாறாது. ஆனா இதே மாதிரி எல்லாருக்குமே நடக்குமா என்ன? இந்த மாதிரி விஷயங்கள் கொஞ்சம் செலவு பண்ணதான் கிடைக்கும் இளவரசி. உங்களை நேரத்தால சிறைப்பிடிக்க முடியாது. நீங்க எப்பவும் இளமையா தான் இருப்பீங்க. ஆனா உங்களை சுத்தி இருக்கிற உலகம் மட்டும் எப்பவும் மாறிக்கிட்டே இருக்கும். எப்பவும் இளமையாவா? அதுக்கு நான் ஒத்துக்கிறேன். இனிமே நீ எப்பவுமே இளமையா இருப்ப இளவரசி. உன்னோட தோற்றம் என்னைக்கும் மாறாது. காலம் போனாலும் அதனால உனக்கு எந்த மாற்றமும் இருக்காது.
ரோசலிண்டோட 25வது பிறந்த நாளை தாண்டி அடுத்த 25 வருஷங்களும் கடந்து போயிடுச்சு. அழியாத இளமைக்கான சில்வர் ஜூப்ளியை கொண்டாடினாங்க. அவங்க தலைமுடியில ஒரு நரமுடி கூட கிடையாது. இப்ப அவங்களுக்கு கிட்டத்தட்ட 50 வயசு ஆகுது. அரசர் அவர்களே, ப்ளீஸ், நானும் உங்களை வருஷ வருஷமா வரைஞ்சிட்டு இருக்கேன். ஆனா நீங்க மாறவே இல்லை. அப்புறம் எப்படி நீங்க ஒவ்வொரு வருஷமும் மாறதை நான் காட்ட முடியும்?
நம்ம வேற பெயிண்டரை மாத்தாறது தான் கரெக்டா இருக்கும்னு நினைக்கிறேன். அதாவது இளமையான ஒருத்தரை.
அழகும் அழக காப்பாத்துறதுலயும் ரோசலிண்ட் தன்னோட காலத்தை கழிச்சாங்க.
புதுசா வந்த உதவியாளரா பழைய ராணி எங்க போனாங்க?
நான் தான் அந்த ராணி. நீங்க இங்க வந்து எங்களை சந்திச்சது எங்களுக்கு நல்ல ஞாபகம் இருக்கு அரசி.
அப்ப நான் ஒரு சின்ன பொண்ணா இருந்தேன்.
ரோசலிண்ட் தலைமுறைகளை வளர்ந்து அவங்க கடந்து போறத பார்த்துட்டு இருந்தாங்க. அவங்க இப்ப பழைய காலத்துல இருக்காங்களா இல்ல புது காலத்துல இருக்காங்களான்னு அவங்களுக்கே தெரியல.
என்னோட செல்ல லில்லியா, என்ன ஒரு ஆச்சரியம்.
ஹலோ சகோதரி, நீங்க இருப்பேன்னு எனக்கு தெரியும்.
அம்மாவோட மெமோரியலுக்கு நான் வேலைகளை பார்த்துக்கிட்டு இருக்கேன். அதுக்குள்ள 5 வருஷம் ஓடிடுச்சுல்ல.
சில நேரங்கள்ல நேத்து நடந்த மாதிரி இருக்கா, சில நேரங்கள்ல
நான் உன்னை சின்ன வயசுல எப்படி பார்த்தனோ நீ அப்படியே இருக்க. பழைய ஞாபகங்கள் கண்ணு முன்னாடியே இருக்கு. ஓ லில்லியா, நீ ரொம்ப நல்ல பொண்ணு. ஆனா நிச்சயமா நான் ஏதோ ஒரு வகையில மாறி இருப்பேன். அப்படின்னா எனக்கு தான் வயசாகி கண்ணு தெரியலையா என்ன? நீ எப்பயும் போல இளமையா தான் இருக்க. டீ வந்துடுச்சு. இன்னொரு விஷயம் சொல்லி ஆகணும் இளவரசி ரோசலின், உங்களோட ஸ்கின் ரொம்ப பொலிவா இருக்கு. கேட்க ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நான் யூஸ் பண்ற நைட் கிரீமால கூட இருக்கலாம். உனக்கு ஒண்ணு தெரியுமா? அதுல ரோஸ் ஆயில்லாம் இருக்கு.
நிஜமாவா? அப்ப நானும் அதை ட்ரை பண்றேன்.
உனக்கு ஒண்ணு தெரியுமா? நான் இப்பெல்லாம் டயட்ல கூட இருக்கிறேன். ஃப்ரெஷ்ஷான காய்கறிகளும் பழங்களும் மட்டும்தான் சாப்பிடுறேன். அதோட நிறைய தண்ணியும் குடிக்கணும். உண்மையாவே இது ரொம்ப உபயோகமா இருக்கும்.
நைட் கிரீமும் டயட்டும் மட்டும் தானா? வேற என்ன நான் சொல்லணும்னு நினைக்கிறேன்? உண்மைகள் சில நேரம் நம்ப முடியாத மாதிரி தான் இருக்கும், இவ்ளோ வருஷங்கள் ஆகியும். ஓ ரோஸ், உனக்கு இது கஷ்டமா தான் இருக்கும்ல, எப்பவும் ஏதாவது மறைச்சுக்கிட்ட பொய் சொல்லிக்கிட்ட. என் கூட இருக்கிறவங்களுக்கெல்லாம் வயசாகிறத பாக்குற அளவுக்கு ஒன்னும் இது கஷ்டமாலாம் இல்ல. சில நேரம் உன்னை பார்த்தா எனக்கு பொறாமையா இருக்கும். என்ன பார்த்தா? எதுக்காக? நீ வாழ்க்கையோடைய எல்லா ஸ்டேஜஸையும் அனுபவிக்கிற. இளமையா இருக்கிற சந்தோஷத்தை, வயசாகிறத, குழந்தைங்கள, பேரன் பேத்திய அப்படின்னு உன் வாழ்க்கைய முழுசா வாழ்ற. எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. உன்னோட வாழ்க்கை வித்தியாசமானதுதான், ஆனா நீ கவலைப்படாத. சரி, பேசினதெல்லாம் போதும். உன்னோட பேரனை பத்தி சொல்லு. குட்டி ஜேன் என்ன பண்ணிட்டு இருக்கான்?
காலப்போக்குல ரெண்டு பேருமே பிரிஞ்சுட்டாங்க. ஆனா அன்பால ஒன்னா இருந்தாங்க. அரசே, நீங்க என்ன மன்னிச்சிருங்க. நீங்க இங்க இருக்கிறத நான் பார்க்கல.
மன்னிப்பெல்லாம் தேவையில்லை சார் எல்ட்ருவின், நான் தான் கவனமா வந்திருக்கணும்.
உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லல்ல இளவரசி?
கண்டிப்பா. நான் ரோசஸோட அழக பாத்துக்கிட்டு இருந்தேன். ரொம்ப அழகா இருக்கு. அதை எடுக்கலாம் நினைக்கிறப்பெல்லாம் கையில முள்ளு குத்துது.
ஆனாலும் அது எப்பவுமே அழகா இருக்காதுல்ல? அதாவது ரோஸ் செடிகள்ல முள் இருக்குன்னு வச்சுக்கலாம், இல்லனா முள் செடிகள்ல ரோஸ் இருக்குன்னு கூட வச்சுக்கலாம். எப்படி வேணா இருக்கலாம்.
நீ சொல்றதும் சரிதான். நான் இப்ப கிளம்புறேன், நீ பயிற்சி பண்ணு.
இதை குடிங்க அரசே, இது உங்களுக்கு புத்துணர்ச்சியை கொடுக்கும்.
நன்றி எல்ட்ருவின். அதோட நான் தனியா இருக்கும் போது நீ என்ன ரோஸ்லின்னே கூப்பிடலாம்.
கொஞ்ச நாளா ஏதோ கஷ்டத்துல இருக்கிற மாதிரி இருக்கே. உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லல்ல ரோஸ்லண்ட்?
இல்ல, அப்படிலாம் ஒன்னும் இல்ல. எப்பயும் போல விஷயங்கள் தான். நம்ம ராஜாங்கத்தோட சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அதோட அழியாத இளமையோட பாரம்.
அது உண்மைதான். ஒவ்வொரு நாளும் ஏதாவது ஒரு கவலைகள் இருந்துட்டு தான் இருக்கு. நான் உங்ககிட்ட ஒண்ணு கேட்டே ஆகணும் அரசி. இப்படி இளமையா இருக்கிறது உங்களுக்கு என்னைக்காவது பாரமா இருந்திருக்கா?
என்கிட்ட நெருக்கமா பேசுறீங்க,
நான் அப்படிலாம் பண்ணல இளவரசி. உங்களை புரிஞ்சுக்கிறதுக்காக தான் நான் கேட்டேன்.
புத்துணர்ச்சியா இருக்கு. நிறைய பேர் என் பின்னாடிதான் என்னை பத்தி இப்படிலாம் பேசுவாங்க.
ஆனா நான் அந்த மாதிரி ஆள்லாம் கிடையாது ரோஸ்லின். வாழ்க்கை ரொம்பவே சின்னதில்ல
எனக்கு அப்படி இல்லையே.
ரோஸ்லின். நான் ஒன்றும் அப்படி சொல்ல வரல.
நம்மளால முடியாது, என்னை மன்னிச்சிடு.
அடுத்த நாள் காலையில,
சார் எல்டோவின், உங்களுக்கு கொடுத்த வேலையை நீங்க சிறப்பா செஞ்சிருக்கீங்க. உங்களுக்கு இப்ப அடுத்த வேலையை கொடுக்க போறோம்.
உங்களுக்கு சேவை பண்றதுக்கு தான் நான் இருக்கேன்.
நம்மளோட அண்டை ராஜாங்கத்துக்கு நம்ம ஒரு வேலை செஞ்சாகணும். அதுக்கு நீங்க இன்னைக்கே கிளம்பணும்.
இன்னைக்கேவா? ஆனா நான் என்ன நினைச்சேன்னா, இது நேத்து பத்தின விஷயமா?
நீ என்ன நினைச்ச சார் எல்டுவின்? அதோட நீங்க இப்ப என்ன அரசினே கூப்பிடலாம் சார் எல்டுவின்.
நான் என்ன மன்னிச்சிருங்க அரசே, நான் உங்களை அவமதிக்கணும்னு நினைக்கல.
நீ யாருன்றத மறந்துட்டியா? அதோட நம்ம இந்த மாதிரி பேசுறத இதுக்கப்புறம் தொடர வேண்டாம்னு நினைக்கிறேன்.
ஆனா நான் நினைச்சது வந்து.
தப்பா நினைச்சிட்டேன். நீ யோசிச்சது என்னவா வேணா இருக்கட்டும், ஆனா நம்மள பத்தி நீ யோசிச்சது என்னைக்குமே நடக்காத, மறந்துரு. நம்மள நல்லா பாரு எல்டுவின். 10 வருஷம் இல்ல 20 வருஷம் இல்ல 50 வருஷமே ஆனாலும் நான் இப்படியே தான் இருப்பேன். ஆனா நீ
இளவரசி ரோஸ்லின், தயவு செஞ்சு நான் சொல்றதை கேளுங்க.
இல்ல, நம்ம இதை இப்பவே முடிச்சுக்கலாம். இனி நீ வேலைக்கு வர வேண்டாம்.
அப்புறம் உங்க விருப்பம் அரசே. நான் நினைச்சது நமக்குள்ளே ஏதோ ஒரு தொடர்பு இருக்குன்னு.
இப்படி இருக்கிறது தான் நம்ம ரெண்டு பேருக்குமே நல்லது.
டெம்பஸ்டோர்மியாட் ஏவம் குயஸ்கேட் விட்டமேயா கிராஸ்கேட். கொஞ்ச நேரத்துல அத்தோரியால வாழ்ந்துட்டு இருக்கிற ஒவ்வொருத்தரும் உறைஞ்சு போயிட்டாங்க. பச்சை நிறத்துல ஒரு புகை வந்து அவங்கள தொட்டதும் அவங்க கண்கள் திறந்தபடியே அப்படியே கீழே விழுந்து மயக்கம் அடைஞ்சாங்க. ஆமா ஆமா, எல்லாரும் தூங்குங்க, அப்பதான் எனக்கு நிறைய சக்தி கிடைக்கும். ஒரு சக்தி அவங்களோட உடம்புல இருந்து வெளியே வருது. அது அமுலெட்டோட உடம்புக்கு வந்து சேருது.
இங்க என்னமோ தப்பா இருக்கு. இல்ல, யார் இவன்? இங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான்?
என்னால உணர முடியுது, இங்க வாழ்ற பலரோட சக்தி இப்ப என் உடம்புக்குள்ள ஓடிக்கிட்டு இருக்கு.
அமைதி நிரம்பி நேரம் அப்படியே நின்னாலும் விருப்பத்துக்கு மாறா இந்த ராஜாங்கமே தூங்கும்.
மக்கள் கிட்ட இருந்து உயிரை ஒரு மந்திரவாதி தன் சக்தியை உபயோகப்படுத்தி அவனோட சக்தியா மாத்துவான். அவங்க எல்லாரையுமே நிரந்தரமா தூங்க வச்சு அவனோட சக்தியை ஏத்திப்பான்.
அவங்களோட வருஷங்களை பறிக்கிறான், அவங்க உயிரை பறிக்க நினைக்கிறான். அவனை சக்தி வாய்ந்தவன ஆக்க நான் விட மாட்டேன். என்னால மட்டும்தான் அதை தடுத்து நிறுத்த முடியும்.
இளவரசி ரோசலிண்ட், உன்னோட ராஜ்யத்துக்காக கெஞ்ச வந்தியா?
இல்லவே இல்ல, உன்கிட்ட ஒரு டீல் பேச வந்தேன். என்னோட மக்களை விடுவிக்கிறதுக்கு நான் உனக்கு நிரந்தர இளமைய கொடுக்கறேன்.
உனக்கு கிடைச்ச இவ்ளோ அற்புதமான விஷயத்தையா தர? அதுவும் சும்மாவே வா.
அவங்களுக்காகவும் எங்க ராஜாங்கத்துக்காகவும். ஆமா,
ரொம்ப நல்லது இளவரசி. எப்படியும் அந்த பரிசு எனக்கு சொந்தமாக வேண்டியதுதான், உனக்கு கிடையாது. சரி, நம்ம வேலைய பார்க்கலாமா?
நேரம் ரொம்ப மோசமானது. நல்லா யோசிச்சு முடிவு பண்ண.
இரு, இங்க என்ன நடக்குது?
என்னோட பரிசு உனக்கு வேணும் இல்ல, இப்ப வச்சுக்கோ. இது கூட எல்லாமே உனக்கு கிடைக்கும்.
இல்ல, நான் உங்ககிட்ட கேட்டது இது இல்ல.
எதிர்காலம், நிகழ்காலம், பழைய காலம், வாழ்க்கை. இங்க பார்த்தோம், சந்தோஷம், வலி, அன்பு, நஷ்டம், இதெல்லாம் ரொம்ப ஈஸியா இருக்கும்னு நினைச்சியா?
போதும், நிறுத்து. உன்னோட ராஜாங்கத்தை நான் விடுவிச்சிடுறேன். இதை நிறுத்து
ரொம்ப தாமதம் ஆயிடுச்சு தான். நீ ஒரு பரிசை கேக்குறனா அதோட பாரத்தையும் நீதான் சுமந்தாகணும்.
பிளீஸ். எனக்கு இது வேண்டாம்.
இந்த மாதிரியான வாழ்க்கையோட பிரச்சனையும் அதான் தான். லேட் ஆனதுக்கு அப்புறம் தான் அதோட கஷ்டம் நமக்கு தெரியும். எல்லாம் முடிஞ்சது. நான் இப்போ விடுதலை ஆயிட்டேன்.
ரோஸ்லிண்ட், என்னாச்சு? ரோஸ்லிண்ட்,
எல்டவின், என்ன கண்டுபிடிச்சிட்டியா?
என்னாச்சு? நம்மளோட ராஜ்யத்துல எல்லாருமே நாள் கணக்கா தூங்கிட்டு இருக்காங்க. பல வருஷம் அப்படியே ஒரே ராத்திரியில போன மாதிரி இருக்கு.
அந்த பச்சை நிற சாபம் அதை நான் உடைச்சிட்டேன். ஆனா அதுக்காக
நீ எல்லாத்தையுமே விட்டு கொடுத்துருக்க.
எல்லாத்தையுமே இல்ல, ராஜாங்கம் பத்திரமா இருக்கு. லில்லியா பத்திரமா இருக்கா, நீயும் பத்திரமா தான் இருக்க.
நான் பார்த்ததுலயே ரொம்பவே தைரியசாலி நீங்க தான்.
அப்புறம் நீயும் கூட ரொம்பவே விசுவாசமானவ. யார் யோசிச்சிருப்பாங்க இந்த மாதிரி ஒரு சந்தோஷமான வாழ்க்கை எனக்கு கிடைக்கும்னு?
என் வாழ்க்கை உன் கூட தான். அதை நான் என்னைக்குமே சந்தேகப்பட்டதே இல்லை.